சங்ககிரியில் நீட் தேர்வை எதிர்த்து திராவிட கழகம் சார்பில் இருசக்கர வாகன பரப்புரை பயணம். நீட் தேர்வை எதிர்த்து திராவிட கழக இளைஞர் அணி, திராவிட மாணவர் கழகம் சார்பில் இருசக்கர வாகன பரப்புரை பயணம் மேற்கொண்டனர். ஜூலை பதினொன்றாம் தேதி தாராபுரத்தில் தொடங்கி பதினைந்தாம் தேதி நாளை சேலம் கோட்டை மைதானத்தில் நிறைவு பெறுகிறது. இந்த பிரச்சார பயணமானது தாராபுரத்திலிருந்து ஈரோடு, கோபி வழியாக நேற்று சங்ககிரி வந்தடைந்தது. சங்ககிரி பழைய பஸ் நிலையத்தில் சேலம் மாவட்ட தலைவர் வீரமணி ராஜு தலைமையில் வரவேற்பு அளித்தனர். தலைமை கழக சொற்பொழிவாளர் யாழ் திலீபன் நீட் தேர்வை ஒழிப்போம், சமூக நீதி காப்போம் என்ற தலைப்பில் விளக்க உரையாற்றினார். இதில் மேட்டூர் மாவட்ட தலைவர் அன்புமதி, மாவட்ட செயலாளர் மதியழகன் உட்பட பலர் பங்கேற்றனர். இந்த பரப்புரை பயணமானது சங்ககிரியில் இருந்து சேலம் நோக்கி புறப்பட்டது.
ஆசிரியர் ஐயா கி வீரமணி அவர்களுடைய ஆணைக்கிணங்க நடந்து முடிந்த நீட் தேர்வினுடைய குளறுபடிகளையும் அதில் நடந்திருக்கக்கூடிய ஊழல்களையும் இந்த ஒன்றிய அரசு திட்டமிட்டு மறைக்கிறது என்ற ரீதியில் அதை மக்களுக்கு எடுத்துச் சொல்லவும் சட்ட ரீதியான நடவடிக்கையை இந்த ஒன்றிய அரசு எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் முதல்வர் ஸ்டாலின் அவர்களால் நிறைவேற்றப்பட்ட அந்த தீர்மானத்திற்கு, நீட் எதிர்ப்பு தீர்மானத்திற்கு ஜனாதிபதி அவர்களும் இங்கு இருக்கக்கூடிய ஆளுநர் அவர்களும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்றும் தமிழகத்திற்கு நிரந்தரமாக நீட் விலக்கு வேண்டும் என்றும் இந்த வாகன பரப்புரை பயணம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாளை நடைபெற இருக்கக்கூடிய சேலத்தில் நடைபெற இருக்கக்கூடிய நீட் எதிர்ப்பு மாநாட்டில் ஆசிரியர் ஐயா கி வீரமணி அவர்கள் தலைமை வகித்து தீர்மானங்களை நிறைவேற்றப் போகிறார். நீட் எதிர்ப்பு படையை மீண்டும் அணிதிரட்டி இந்த சட்ட மசோதாவிற்கு ஒப்புதல் தரவில்லை என்றால் நாளை நடக்கக்கூடிய மாநாட்டில் போராட்ட அறிவிப்பு மாநாடாக அது இருக்கப் போகிறது.